நண்பனை உதவிக்கு நாடாதே. ஒரு கோதுமை வயல் வளர்ந்து செழித்தது. அதில் மைனாக்கள் வசிக்கத் தொடங்கின. அவை குஞ்சுகள் பொரித்தன. குஞ்சுகளும் வளர்ந்தன. கோதுமையும் கதிர்விட்டு முற்றி அறுவடைக்கு தயாரானது. ஒரு நாள் அந்த வயலின் சொந்தக்காரன் வயலைச் சுற்றி பார்த்தான். அப்போது, இனி தாமதம் செய்யக்கூடாது. நாளை என் நண்பர்களை அழைத்து வந்து அறுவடை செய்ய வேண்டும் என்று கூறினான். இதைக் கேட்ட மைனா குஞ்சுகள் மாலையில் தாய் தந்தை பறவைகள் வந்தவுடன், நாம் இனி தாமதிக்கக் கூடாது, வேறு இடம் தேடி குடி போவோம் என்றன. அதற்கு பெற்றோர், கவலைப்படாதே, நண்பர்களை நம்பி அறுவடை செய்வது உடனே நடக்காத காரியம் என்றனர். மறுநாள் விவசாயி வயல்புறம் வந்தான். கதிரிலிருந்து கோதுமை மணிகள் உதிர்ந்தன. சூரியனின் வெப்பம் அதிகரித்தது.
நண்பர்கள் வர மறுத்ததால்
விவசாயி, இனி தாமதம் செய்வது மடமை. நாளை அறுவடை செய்ய கூலி ஆட்களை அழைத்து வந்து அறுவடை செய்து களம் சேர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தான். இதைக் கேட்ட பறவைகள், சரி குஞ்சுகளே, இனி தாமதம் வேண்டாம், உடனே வேறிடம் செல்லத்தான் வேண்டும் என்று பறந்து விரைந்தன. தன்னையே நம்புபவன் வெல்வான்.